8ல இந்த புதன் இருக்கிறது, புதன் திசா பத்தி ஓடுறதுனால சார், நான்லாம் வந்து நான் முதைய சொன்னேன் இல்லைங்க சார், அதெல்லாம் வந்து என்ன இருக்கலாமா போயிடலாமா அப்படின்னு தான் நினைச்சேங்க சார். உங்க கிளாஸ் அட்டன் பண்ணும்போது சரி ஏதோ நம்ம சார் காப்பாத்தி விட்டுருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் சார் என்னட்ட இருக்கு. உங்களை எனக்கு அடையாளப்படுத்தி கொடுத்த மூங்கில் குத்து முனியப்பனுக்கு ரொம்ப நன்றிங்க சார். உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார். அதே போல உங்க குருநாதருக்கு ரொம்ப நன்றிங்க சார். நாள்தோறும் உங்க நினைக்காம நான் இருக்கிறதே இல்லைங்க சார். ரெண்டாவது, நீங்க அந்த மூலிகை தாவர இதுல வந்து 2 இது கத்துக் கொடுத்தீங்க சார். அந்த தொட்டான் சிலுங்கி, இன்னொன்னு ஊமத்தைங்க சார். இதை வந்து நான் 2 செஞ்சிங்க சார்.
ம்.
2லயும் சக்சஸ் பண்ணிக்கிறேன் சார். அது உங்ககிட்ட சொல்லி ஷேர் பண்ணிக்கிறேன் சார்.
அருமைங்க சார், அருமைங்க சார், அருமைங்க சார். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சிங்க சார்.
ஊமத்திங்க சார். ஊமத்தியில ஒரு அனுபவம் கிடைச்சதுங்க சார். அந்த இதை பந்தி அது மேல பண்ணும்போதுங்க சார், அது லேசா எல்லாம் கருகி போயிடுச்சுங்க சார். அது என்ன கான்செப்ட்னு எனக்கு தெரியலைங்க சார். உங்ககிட்ட கேட்டுக்கிறதுக்காக கேட்டேன் சார். அதே மாதிரி
உங்களோட இது நெகட்டிவ் இதெல்லாம் அதை எடுத்துக்க சார்.
அதாங்க சார், நான் போய் மறுபடியும் அந்த இது மறுபடியும் சுத்தி சுத்தி பாக்குறேன் சார். ஆனா கருவி டல்லாகி போய் கிடக்குதுங்க சார்.
ம்.
ஸோ எனக்கு அது மாதிரிதான் நீங்க சொன்ன மாதிரி தோணுச்சு சார்.
அது உங்ககிட்ட இருக்கிற
ஏன்னா சீசனுக்கு கூட அந்த மாதிரி செடி ஏதாவது மாறி இருக்கும் அப்படின்னு நினைச்சேன் சார். ஆனா அந்த செடி மட்டும் அப்படி இருக்கு சார். ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு செயலா மாறி போச்சுங்க சார்.
ம்.